ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்குங்க. இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு அப்படின்றதுனால கொஞ்சம் ஸ்பெஷலான அறுவடை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடி தோட்டத்துக்கு போயாச்சு. அங்கே போயிட்டு பார்த்தா முதல் அறுவடைன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆள் உயர சுரையை சொல்லலாங்க. மாடியில் போட்டதுனால கொஞ்சம் சின்னதாகவே வந்திருக்கு. அதுவே நம்ம கீழே போட்டோம் அப்படின்னாக்கா தாறுமாறாக ரொம்ப நீளமாகவே வருங்க. ரொம்ப வெயிட் இருக்கும் அப்படின்றதுனால அதோடைய காம்புகள் வந்துட்டு ரொம்பவே உறுதியாகவே இருந்தது. கட் பண்ணி எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போது என்னுடைய ஹைட்டில் பாதி முக்கால் வாசி வரைக்கும் இது வந்து வந்துடுச்சுங்க. அதுவே கீழே போட்டோம் அப்படின்னாக்கா இன்னும் நல்லாவே வரும். அடுத்தது மக்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த இந்த ஜிமிக்கி மிளகா. எல்லாருக்குமே இது மேலே ஒரு ஆசை இருக்குங்க. ஏன் அப்படின்னா அந்த ஜிமிக்கி போல் இருக்கிறதுனால தான். மற்றபடி இதோடைய காரம் அப்படின்றது நம்ம சாதா மிளகா போல் தான் இருக்குது. ஆனால் முளைப்புத்திறன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்து தான் அடுத்த சீசனில் தான் நம்ம போட முடியும். இதோடைய விதைகள் அறிவிப்பு வந்து விரைவில் வெளியாகும். அதனால் வெயிட் பண்ணுங்கள். இது வந்து காந்தாரி மிளகா. இதிலே வந்துட்டு சந்தன காந்தாரின்னு சொல்லுவாங்க. அது வந்து சின்ன செடியாக தான் இருக்குது. கொஞ்சம் தான் விதைகள் சேகரிக்க முடிஞ்சுது. அடுத்த சீசனில் தான் இதோட விதைகள் வந்துட்டு கொடுக்க முடியும். அதுவும் கொஞ்சம் காய்ச்சி இருந்தது. அதையும் வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது இது வந்து நிறைய காய்க்கக்கூடிய ஒரு ரகம்தான். ஆனால் சின்ன செடின்றதுனால கம்மியாக காய்ச்சிருக்கு. இந்த மிளகாய் வந்துட்டு நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடிய பச்சை மிளகாய். அது வந்துட்டு நல்ல செடியிலேயே காய விட்டாச்சு. அதை வந்துட்டு இப்போ அறுவடை பண்ணிக்கலாம். பொதுவாக அந்த மிளகாயெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செடியிலேயே நல்லா பழுக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை கட் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் காய வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இது வந்து ரைஸ் டொமோட்டோன்னு சொல்லுவாங்க. நிறைய காய்ச்சி முடிச்சிடுச்சு. இப்போ லாஸ்ட்டு அறுவடை அப்படின்னு கூட சொல்லலாம். அதுவும் வந்துட்டு ஒரு 3 தக்காளி இருந்தது. அதை வந்துட்டு நம்ம அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கனாக்கா செவந்தம்பட்டி கத்திரி. அதுவும் நிறைய காய்ச்சி முடிச்சிருச்சு. இதுவும் லாஸ்ட்டு காய்ச்சி முடிச்சுட்டு லாஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஒரு 3 கத்திரி இருந்தது. அதையும் வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து ரெட்டிலே வந்துட்டு யானை தந்த வெண்டை அப்படின்னு சொல்லிட்டு தான் விதைகள் கொடுத்தாங்க. ஆனால் பார்த்தா அப்படி எனக்கு தெரியல. இதை சின்னதிலே முத்தி போச்சு. அடுத்து வர்றது வந்துட்டு ரெட்டாக நல்லா பெருசாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்புறம் பூக்கள் சொல்லவே வேணாங்க. செம்பருத்தி வந்துட்டு தாறுமாறாக பூத்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த வெயில் சீசன்லலாம் செம்பருத்தி வந்து பூத்துக்கிட்டே தான் இருக்கும். ரெட்டு வந்துட்டு அறுவடை பண்ணியாச்சு. அடுத்தது எல்லோ, இதுவும் வந்துட்டு நல்லாவே பூத்து இருந்தது. அதையும் வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. செம்பருத்தி கொஞ்சம் உரங்கள் கொடுத்தா போதுங்க. நமக்கு வந்து இந்த வெயில்லையும் வந்துட்டு நிறைய பூக்கள் தொடர்ந்து நமக்கு பூத்துக்கிட்டே தாங்க இருக்கும். அடுத்தது செண்பகம். செண்பகத்தில் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா ஒரு 3 பூக்கள் வந்து பூத்துருந்தது. 2 ஆல்ரெடி பூத்துடுச்சு. 2 மொட்டுக்கள் வந்துட்டு மொட்டாவே இருந்தது. பொதுவாக இதெல்லாம் வந்து மொட்டாவே நம்ம பறித்து எடுத்துடணும். இது பூத்துது அப்படின்னா அந்த தெரு ஃபுல்லாகவே மணக்குங்க. வெயில் காலத்தில் நம்ம கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும், குழந்த மாதிரி வச்சுக்கணும். அப்போ தான் வந்துட்டு இந்த செடியை வந்து காப்பாற்ற முடியும். இன்றைக்கி போனதுக்கு தமிழ் வருஷ பிறப்பில் எனக்கு இவ்வளவு அறுவடை வந்து கிடச்சிதுங்க. உங்கள் தோட்டத்தில் இன்றைக்கி தமிழ் வருஷ பிறப்புக்கு என்னென்னலாம் அறுவடை பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாளில் நீங்கள் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.